ஊட்டி எச்எம்டி முதல் ரோஜா பூங்கா வரை சாலை சீரமைப்பு பணிகள் அவசியம் திமுக நகரமன்ற உறுப்பினர் முஸ்தபா வலியுறுத்தல். ஊட்டி நகராட்சியின் மாதாந்திர நகரமன்ற கூட்டம் நேற்று நகராட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் திமுக நகரமன்ற உறுப்பினர் முஸ்தபா அவர்கள் பேசும்போது, ஒவ்வொரு நகரமன்ற கூட்டத்திலும் நிறைவேற்றப்படும் தீர்மானங்கள் குறித்து தெளிவான அறிக்கை அனைத்து கவுன்சிலர்களுக்கும் கூட்டம் முடிந்தவுடன் உடனே வழங்க வேண்டும் என வலியுறுத்தினார். மேலும் அவர், எச்எம்டி முதல் ரோஜா பூங்கா நுழைவு வாயில் வரை உள்ள சாலை மிகவும் மோசமான நிலையில் உள்ளது. அந்த பாதையில் தினசரி ஆயிரக்கணக்கான மக்கள், சுற்றுலா பயணிகள், மாணவர்கள் பயணம் செய்கின்றனர். எனவே அந்த சாலையை உடனடியாக சீரமைக்கும் பணிகளை நகராட்சி மேற்கொள்ள வேண்டும். ஊட்டி நகரின் பல பகுதிகளில் தண்ணீர் விநியோக பிரச்சனைகள் நீடிக்கின்றன. இதற்கு நிரந்தர தீர்வு காண நடவடிக்கை எடுக்க வேண்டும். மார்க்கெட் வாடகை மற்றும் டெபாசிட் தொகை தொடர்பான விவரங்களை தெளிவாக நகராட்சி வெளியிட வேண்டும். புதிய மார்க்கெட் கட்டிடத்தின் மேல் உள்ள தகரை கூரைகள் பழுதடைந்துள்ள அவற்றை மாற்றி மழைக்காலத்திற்கு ஏற்ற கான்கிரீட் கூரை அமைக்கப்பட வேண்டும். மார்க்கெட் இரண்டாம் கட்ட கட்டுமான பணிகள் தொடங்கினால் அங்கு தற்போது கடை வைத்துள்ள வியாபாரிகள் தற்காலிகமாக எங்கு மாற்றப்படுவார்கள் என்பதையும் நகராட்சி நிர்வாகம் தெளிவுபடுத்த வேண்டும். முஸ்தபா அவர்களின் இந்த கோரிக்கைக்கு நகரமன்றத்தில் பெரும் ஆதரவை பெற்றன. நகராட்சி நிர்வாகம் இதனை பரிசீலனை செய்து விரைவில் நடவடிக்கை எடுக்கும் என உறுதியளித்தது.
கேட்டேன், போன கவுன்சிலில் கேட்டேன், இதை தெளிவுபடுத்துங்க. வியாபாரிகள் வந்து பெரிய கன்ஃபியூஸில் இருக்காங்க. என்ன அட்வான்ஸு, என்ன வாடகை, எப்போ கொடுக்க போகிறோம், இதெல்லாம் கேட்டோம். சொல்கிறோம். நீங்கள் நீங்கள் போன கவுன்சிலில் சொல்ல, இந்த கவுன்சிலில் அதுக்கான விளக்கத்தை தயவு பண்ணி கொடுக்கணும். எவ்வளோ ஃபிக்ஸ் பண்ண போகிறோம் வாடகை? நம்ம தான் ஃபிக்ஸ் பண்ணுறோமா, அரசு ஃபிக்ஸ் பண்ணுதா? ஸ்கொயர் ஃபீட்டை இது ப பிரகாரம் போடுறோமா? இப்போ அங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர் இப்போ வந்து அங்கே இருக்காங்க. அவங்கள கொண்டு வந்து நம்ம மரியாதைக்குரிய எம்பி எம்பியும் மரியாதைக்குரிய மா மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் வந்து சொன்னாங்க, ஃபஸ்ட்டு ஃபேஸை முடித்து அங்கே இருக்கிறவங்கள கொண்டு வந்து இங்கே உட்கார வச்சு மீதி செகண்ட் ஃபேஸ்க்கு இங்கே இருக்கிறவங்கள கொண்டு வந்து அங்கே கொண்டு போகிறதா தான் கிட்டத்தட்ட நானூறு நானூற்றம்பது கடை என்னமோ கட்டியிருக்கோம். இப்போ நானூற்றம்பதுங்களாமா, ஒரு கிட்டத்தட்ட நானூற்றம்பது கடை கட்டியிருக்கோம். இப்போ அந்த ஃபஸ்ட்டு ஃபேஸ் இருக்கிற மேக்சிமம் வந்து வேலை நடந்துட்டுருக்கு. நம்ம பொறுத்த வரைக்கும் ஒரு அழகான ஊட்டி, அற்புதமான மார்க்கெட்டு, இதை விட அற்புதமாக வேணும்னு சொல்லி தான் நம்ம இடித்தோம். ஆனால் இப்போ போய் அந்த மேலே அந்த தகரம் போட்டிருக்கீங்க பாருங்க, பூத் பங்களா மாதிரி இருக்குங்க, மார்க்கெட் மாதிரியா இருக்குது. நாற்பது கோடி ரூபா ஐம்பது கோடி ரூபா செலவு பண்ணி மேலே அந்த தகரத்தை போட்டிருக்கீங்க. ஒரு நல்ல தகரம் கிடைக்கலையா சார்? நியாயமா இதெல்லாம்? ஒரு ஒரு சுற்றுலாத்தலத்தில் ஒரு கலைஞர் மேம்பாட்டு நகர் திட்டம்னு சொல்லி கலைஞர் பேரில் இருக்கிற ஒரு திட்டத்துக்கு அந்த மேலே வந்து அந்த இது போட்டிருக்காங்க பாருங்க. இத்தனை கோடி ரூபா கொடுத்து கட்டி வாங்கி எடுத்து பிடிச்சி இன்னைக்கு பார்த்தானா இந்த பாத்ரூம்க்கெல்லாம் அடிப்பாங்க தகரம், அந்த தகரத்தை மேலே போட்டு வச்சுருக்காங்க. மனசாட்சி வேணாமா? நியாயம் தானே அது? அதனால் அதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணணும் ஒன்று.
ஆமாம், நம் மரியாதைக்குரிய மாண்புக்குரிய அமைச்சர் வந்து பேட்டி கொடுத்துருக்கிறார். ஆமாம், அண்ணன் மு பெ சாமிநாதன் எங்கிட்ட பொறுப்பு அமைச்சர். நிச்சயமாக அதை மேலே வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்கு உண்டான ஏற்பாடு நம்ம பேப்பரை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம், நம்ம நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லி அதை வந்து கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும். அதை தயவு பண்ணி கண்டினியூஸாக நீங்கள் அந்த தகரம் கட்ட வைக்காதீங்க. பார்ப்பதற்கு மிக மிக மோசமாக இருக்குது. வண்டியில் போகும்போது பாருங்கள், இல்லைன்னா நடந்து போய் பாருங்கள், ரொம்ப மோசமாக இருக்குது. அது வேண்டாம். ஒன்று. ரெண்டாவது, இப்போ அங்கே இருக்கிறவங்கள இங்கே கூப்பிட்டு வந்து செகண்ட் ஃபேஸ் இங்கே இருக்கிறவங்கள நம்ம அங்கே கொண்டு போகிறோமா போகிறோமா
அப்படிதான் பண்ணு. அதுக்காக தான் கடையே கட்டியிருக்கான்.
பண்ணணும்ல சார். என்ன நம்ம என்ன திட்டத்தை வச்சுருக்கோம் இப்போ? இப்போ மேக்சிமம் வேலை வந்து முடிகிற மாதிரி இருக்குது.